ஏய் அம்மா, போய் எம்பட்டு நேரம் ஆச்சு, எங்கேயாவது வராளா பாரு. புள்ள இருக்க நேப்பு இருக்கா இல்லையான்னு தெரியல. பெத்து கடாசனதோட சரி, எங்கதான் போய் தொலைவாளோ தெரியல. இவனும் ஒருத்தனு கேள்வி கேட்கறது கிடையாது. எல்லாம் இவ பண்ற வேலைதான். இவன் ஒழுங்கா இருந்தா அவ வீட்டோட ஒழுங்கா இருக்க போறா. ஐயோ சின்ன பொண்ணு படபடன்னு வருது. அம்மா பாம்பு கீம்பு போட்டுச்சான்னு தெரியல. ஒரே மயக்கமா வருது சின்ன பொண்ணு, என்னால முடியல.
ஐயோ நாலு முடி, நீ வந்தாவா வரா கட்டி போ. நீயாவது நாலஞ்சு வீட்டை கட்டி உனக்காவது வயசாயிடுச்சு. அப்படியே விட்டாலே இன்னும் பத்து வருஷத்துல போய் சேர்ந்துருவேன். நானா அப்படியா? என் புள்ள வேற கை குழந்தைய வச்சுன்னு இருக்கனே, என்னை யார் பாத்துக்குவா?
சீ, இதான் சாக்குன்னு எப்படி வயசானவன் சொல்லி காட்டுறா பாரு. ஐயோ சின்ன பொண்ணு, பாம்பு பின்னாடி வருதான்னு திரும்பி பாரு.
ஐயோ நாலு முடி, நானே கரணம் தப்புனா மரணம்னு ஓடி இருக்கிறேன், சும்மா வாடி.
என்னது ஐயோ இவ வேற என்ன வாடிய போடின்னு பேச ஆரம்பிச்சிட்டாளே. இந்த குடிகாரன சவகாசம் கொலை நாசம்ன்றது நல்லா புரிய வச்சுட்டா இந்த ஆளு. ஏன் விட்டு போகாதடி சின்ன பொண்ணு. என்ன இவ ரிவர்ஸ்ல வரா?
ஐயோ பாம்பு, எம்மா பேய்.
ஐயோ கடவுளே, இப்படி சின்ன வயசுலயே தலையெழுத்து முடியணும்னு விதி இருக்கா? பாம்பு சின்ன பொண்ணு பாம்பு. சின்ன பொண்ணு ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா உனக்கு பாத்தியா? உனக்கு இனிமே ஜாலி தான் போ.
ஏன் நாலு முடி, நான் ஒன்றும் ஒன்ன மாதிரிலாம் கிடையாது. என்ன
ஒரே அடியா தான் படம் காட்டுறா, அப்படியே நடிச்சிடுவா.
எத்தே எத்தே அசைஞ்சிடாதவ, அப்படியே இருக்க எத்தே. ஏன் சின்ன பொண்ணு என்ன பண்ற? ஏங்க ஏங்க இப்படி கத்துறீங்க? உங்க அம்மா தலையில பாருங்க. பாம்பா சின்ன பொண்ணு, இப்படி சின்ன பொண்ணு பாம்பு எங்க அம்மா தலையில போச்சு. உங்க அம்மா கிட்ட நான் எத்தனை வாட்டி படிச்சு படிச்சு சொன்னேன், ஒழுங்கா தலையை சீவுங்கத்தே, தலையில என்ன வையுங்கத்தேன்னு. காடு மாரி இருந்தது அமேசான் காடு நினைச்சு அது பாம்பு போய் பூந்துச்சு. சும்மா கடைங்க.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு இங்க வாயா. சின்ன பொண்ணு நான் சொல்றது கேளு. இனிமேட்டும் அந்த பாம்பை நம்மளால தேடி அலைஞ்சு நிற்க முடியாது பாத்துக்க. அது எங்க சுத்தி எங்க வந்தாலும் எங்க வீட்டுக்கு தான் வந்து போடுது. நீ என்ன பண்ணு, ஒரே கல்லுல ரெண்டு மாங்க அப்படியே பாம்பை உங்க மாமியார் தலையிலே வச்சு அப்படியே கொளுத்தி விட்டுரு. என்ன சொல்ற?
ஆ, அதை விட நான் சூப்பரா ஒரு ஐடியா சொல்லவா?
என்ன சின்ன பொண்ணு?
பாம்பு துரத்தி விட்டா உங்க வீட்டுக்கு தானே போவோம். உங்க வீட்டோட வச்சு கொளுத்திடுறேன். உனக்கு தான் இன்னும் ரெண்டு மூணு வீடு இருக்குல்ல, என்ன சொல்ற?
சி, இவாளுக்கு போய் நல்லது செய்யணும்னு நினைச்சேன் பாரு, நம்மள சொல்லணும்.
பொண்ணு நீ எதுவுமே பண்ண வேணாம் சின்ன பொண்ணு. அது அது எங்க அம்மா ஏதாவது பண்ணிருப்பது. இங்க பக்கத்து தெருல தான் இருக்காரு பாம்பு பிடிக்கிறேன், நான் போய் கூட்டின்னு வரேன்.
ஆமா ஆமா, நீ போய் பாம்பு பிடிக்கிறேன்னு கூட்டணும் வா. அது வரைக்கும் பாம்பு அப்படியே வித்த கட்டின்னு இங்கே உட்காந்து இருக்கும். போற போக்குல உங்க அம்மா ஒரு போடு போட்டு போக போகுது பாரு. நீ சின்ன பொண்ணு, நான் சொல்றத கேளு. இப்ப பழி கூட உன் பேர்ல வராது, அப்படியே பாம்பு உங்க அத்தைய போட்டுரும். அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன ஜாலி தான், எப்பயுமே உங்க வீட்டுல இருப்போம். சொத்து உன் பேருக்கே வந்துருச்சு சின்ன பொண்ணு, நான் சொல்றத கேளு. ஐயோ அம்மா, தண்ணிலே போட்டு விட்டாலே வேணும்னே பண்ண மாதிரி தான் இருக்கு இவ.
தே அப்படியே அணக்க காட்டாம இருக்கத்தே, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
ஏ எரும மாடு, நீ ஏதோ பண்ணி என்ன தொலைச்சிடாத. ஆத்தா அவ மாட்டு வந்துட்டு அவ மாட்டு போயிடுவா.
என்னது அவ மாட்டு வந்து அவ மாட்டு போயிடுவாளா? என்னமோ இவ பெத்த பொண்ணு மாதிரி பேசின்னு இருக்கா பாரு. எல்லாரையும் இவ மருமவன் நினைச்சிட்டா போல. அப்படியே போட்டுன்னு விட்டுலாமா நாலு முடி சொன்ன மாதிரி.
எம்மா ஆத்தா வந்திருக்கா, நம்ம ஊருக்கு ஆத்தா வந்துட்டா. எல்லாம் ஒடியாங்க ஒடியாங்க, அக்காயி மூக்காயி எல்லாம் ஒடியாங்கடி. இங்க வந்து அதிசயத்தை பாருங்கடி. ஆத்தா வந்திருக்காடி, ஆத்தா கலா மேல வந்திருக்காடி ஆத்தா. அம்மா தாயே, இங்க எல்லாரையும் காப்பாத்துமா, இந்த ஊர் மக்கள் எல்லாம் காப்பாத்துமா. யா பஞ்ச, என்ன கேட்க சொன்னா என்னத்தை கேக்குறா பாரு. ஆத்தா வந்துக்கிறா, ஆத்தா கிட்ட இதெல்லாமா கேட்பாங்க. இப்ப பாரு என்ன, ஆத்தா நூறு நாள் வேலையில அந்த சாறு போட்டு பாடா படுத்துறாரு. உட்கார நேரம் காண மாட்டுது. நாளையில இருந்து அந்த சாறு மதியத்துக்கு பிற்பாடுதான் வரணும் ஆத்தா. நீதான் ஆத்தா அதுக்கு வழி பண்ணணும். ஜில்லுக்கு பாட்டிய பாத்தியா?
யாராவா?
இப்ப பாரு, அந்த பாம்பு நம்ம கையில வரும். ஜாலிடி. அந்த பாம்பு நம்மள எதுவுமே பண்ணாது. விளையாட்டு பாம்பு. ஐயோ பாம்பு, டேய் சும்மா இருக்க மாட்டியாடா? ஐயோ பாம்புடே பாம்பு.
பாம்பு பாம்பு.
இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா?
ஐயோ இந்த பாம்பு எங்கதான் போய் தொலைஞ்சதோ? இப்படி ஊடு ஊடா நம்மள தெரிய வைக்குதே. பாம்பே, ஏ பாம்பே எங்கதான் இருக்க? மறுபடியும் என் வீட்டுக்குள்ளேயே போய் பூந்துக்கினியா? ஏன் கதை தெரிய மாட்டி உனக்கு? இந்த வட்டிக்காரி வசந்திக்கிறால, அவ வீட்டுல பாம்பா வந்து வந்து பூர்தாண்டி. என்ன பாவம் பண்ணாலும் தெரியல, ஊரடிச்சு உடையில போட்டா சும்மா விடுமா? இனிமே அந்த வீட்டுல வாடகைக்கிறவங்களாம் பார்த்து தான் வாடகை இருக்கணும் பார்த்துக்க. நீ கூட அவ வீட்டுல தானே இருக்க வாடகை. ஐயோ பாட்டி, ஆமா பாட்டி, நான் அவங்க வீட்டுல தான் வாடகை இருக்கேன். ஏன் என்னாச்சு? எனக்கு எதுவும் தெரியாதே பாட்டி. ஏன் என்னட்டி நீ இந்த கதைய போய் தெரியாதுன்ற? ஊரே இந்த கதைய பத்தி தானே பேசிக்குது, உனக்கு தெரியாதா? அச்சச்சோ, அப்படியா பாட்டி? நான் வேற ஆயிரம் ரூபாய் போனா போதும்னு எக்ஸ்ட்ரா வாடகையில கொடுத்திருக்கேன். மத்த வீட்டை விட அவங்க வீட்டு வாடகையே கொஞ்சம் அதிகம் தான் பாட்டி. இப்ப என்ன பண்றது எனக்கு ஒண்ணும் புரியல. பேசாம அடுத்த மாசத்தோட நாங்க காலி பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்காரர் குழந்தை குட்டியெல்லாம் கூட்டிட்டு வேற வீட்டுக்கு பார்த்துட்டு போக வேண்டியதுதான். வேற என்ன பண்றது? அந்த பண்ணட்டி மொத என்னமோ வீடே இல்லாத மாதிரி இவ ஒருத்தி தான் வீட ஓடுற மாதிரி இல்ல பண்றா. இங்கேயும் இங்கேயும் பாம்பு மேயுதுகளே, யார் வீட்டுக்காச்சும் போதா? இந்த வசந்தி வீட்டுக்கு தான் போதா பாத்துக்க. அவ காலையே சுத்தன பாம்பா சுத்தி சுத்தி வருதான். பாத்து இருந்துக்குமா, நான் சொன்னேன்னு அவ கையில சொல்லி போடாத. ஐயோ சரி சரி பாட்டி, நான் போய் சொல்லுவேனா? ஏ ராகாதேவி! ஐயோ இவாளா, இவ வேற பேசுறதெல்லாம் கேட்டு போட்டாளா? ராக்கு, ஒரு நிமிஷம் கூட நிக்காத, சிட்டா பறந்துரு. ஏ ராக்கு, நில்லு, எங்க ஓடுற? இன்னைக்கு என் கையால தாண்டி உனக்கு சாவு. ஆ, யார் அது கையை கொண்டு இருந்தது? ஆ, இது என்ன ரோஸ்? என்ன ஒரு அதிசயம், என்ன ஒரு அதிசயம்! ஆலமரத்துக்கு அடியில ரோஸ் விழுவுது. ஐயோ, இப்ப ரோஸ் மரத்துல காய்க்க ஆரம்பிச்சிருச்சா? என்னவா இருக்கும்? இதே மாதிரி பணமும் மரத்துல காய்ச்சா நம்ம ஒரு பத்து பாஞ்சு வீடு கட்டிடலாம். என்னவா இருக்கும்?
சத்யா ப்ளீஸ் சத்யா, வாங்கிக்கோங்க. அந்த ரோஸை தான் தூக்கி போட்டுட்டீங்க, இந்த சாக்லேட்டாவது வாங்கிக்கோங்களேன். lover's day அன்னைக்கு உங்கள் வீட்டில் உங்களை வெளியே விட மாட்டாங்க, அதனால தான் நான் இப்போவே வந்தேன். எத்தனை வருஷமா உங்க பின்னாடியே சுற்றி சுற்றி வரேன் நாய் மாதிரி. ஏன் என்னை மதிக்கவே மாட்டீங்க சத்யா? ஒரு ஃப்ரெண்டாவது என்னை ஏற்றுக்கலாம்ல.
உங்களுக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? நானும் எத்தனை வாட்டி சொல்றேன், ஏன் அப்படி திருந்தாம இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? ச்சே, உங்ககிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல. யாராச்சும் வந்துட போறாங்க. ஏங்க இப்படி எங்க போனாலும் பின்னாடியே வந்து என்ன டார்ச்சர் பண்றீங்க?
சத்யா இப்போ இல்லை, எத்தனை வாட்டி சொன்னாலும் நீங்கள் என்ன பேசினாலும் நீங்கள் திட்டினாலும் என் காதுலே விழாது சத்யா. எனக்கு உங்களை மட்டும்தான் சத்யா பிடிச்சிருக்கு. ப்ளீஸ் சத்யா, என்னை ஏற்றுக்கோங்க.
ச்சே, இவங்க ஊருக்காரங்களை கூப்பிட்டா அவ்வளவுதான், கையை காலை வெட்டிடுவாங்க. மரியாதையா போயிருங்க.
ஆ, இது என்ன சாக்லேட் வந்து விழுது? வைக்கோல் கண்ணாண்ட யாராவது உட்கார்ந்திருக்காவளா? ஐயோ, இது அந்த சத்யா இல்ல. நெஞ்சில யாரோ கடப்பாரைய வச்சு பொளந்த மாதிரி இல்ல இருக்கு. அம்மா, ஐயோ படபடன்னு வருதே. ஆ, மூச்சு விட முடியல. ஐயம்மா. ஆ, அடி பாவி, உன்னை நம்பி நான் ஒரு பெரிய கோட்டையெல்லாம் கட்டி வச்சிருந்தேன். என் வீட்டு பூசாம கிடக்குது. உனக்கு கல்யாணம் பண்ணி தான் அந்த வீட்டை பூசலான்னு எல்லாம் நினைச்சேன். இப்படி அவ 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 அவளே மாப்பிள்ளை பாத்துக்கினா நான் என்னத்த பண்றது? இவளுக்கு மாப்பிள்ளை பார்த்து ஒரு பத்தாயிரமோ இருபதாயிரமோ மாப்பிள்ளை வீட்டு சைடும் பொண்ணு வீட்டு சைடுல இருந்து வாங்கி நம்ம வீட்டை எப்படியாவது பூசி பெயிண்ட் அடிச்சிடலாம்னு பார்த்தா இவ ஒரு மாப்பிள்ளைய ரெடி பண்ணி வச்சிருக்காளே. இப்ப என்ன பண்ணுவேன்? ஐயோ,
நாலு முடி, ஏ நாலு முடி, எங்க இருக்க?
அட கடவுளே, இந்த சின்ன பொண்ணு வேற வராளே. இவ வேற எவனை லவ் பண்றானே தெரியலையே. பாக்குறதுக்கு நல்லா வெள்ளையும் சொல்லியுமா அசல் ஊர்க்கார மாதிரி இருக்கானே. ஃபர்ஸ்ட் இவ யாருன்னு கண்டுபிடிச்சு எப்படியாவது ரெண்டு வீட்டு சைடும் காசை கறந்து இவனுக்கே அவளை கல்யாணம் பண்ணி வச்சிடணும். ஐயோ, எனக்கு ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குதே. ஃபர்ஸ்ட் இந்த சின்ன பொண்ணு சமாளிப்போம். இங்க இங்க வந்து பாத்திர போறான், அப்புறம் அவளும் பாதி பங்கு கேப்பா. ஆ, வாரேன் வாரேன் சின்ன பொண்ணு, இதோ வாரேன். இந்த சாக்லேட் விக்கிற விலைக்கெல்லாம் இன்னும் தூக்கி போட்டு விளையாடுதுவ. ச்சே, முந்நூறு ரூபா நானூறு ரூபான்னு விக்குது.
ஏ நாலு முடி, அங்க எல்லாம் பாம்பு தொலைவின் கிடக்காங்க. நீ இங்க வந்து என்ன பண்ணின்னு இருக்க?
சின்ன பொண்ணு, இங்க எதுக்கு சின்ன பொண்ணு வந்த? நான் தான் சொல்லிட்டேன்ல, இங்க இங்க பாம்பும் இல்ல ஒண்ணும் இல்ல, நீ அப்படியே போய் தொலைவு.
இப்ப எதுக்கு நீ பம்புற? அது சரி, கையில என்ன ரோஸு சாக்லேட்டு, என்ன lover's day?
எப்பா, ஒருவேளை அவளுக்கு விஷயமே தெரியல, அவள பார்க்கல. போ சின்ன பொண்ணு.
என்ன நாலு மணி ராசானும் வீட்டில் இருக்காரு, எப்படியும் அவர் உனக்கு கொடுக்க வாய்ப்பு இல்லை. அவர் உனக்கு டைவர்ஸ் கொடுத்தாலும் கொடுப்பாரு, ரோஸ் கொடுக்க மாட்டார். நீயே எங்கேயாவது குப்பை தொட்டில இருந்து பொறுக்கி வச்சுன்னு இருக்கியா?
ஆமா, கொடுக்க மாட்டாங்க. நீ பாத்தியா, நான் படிக்கக்குள்ள எத்தனை பேர் தெரியுமா என் பின்னாடியே சுத்தின்னு கிடப்பானுவ. நான் தான் எவனையும் கண்டுக்க மாட்டேன். இவ பார்த்தாலாம், அது குப்பை தொட்டில இருந்து எடுத்தாங்களாம். மூஞ்ச பாத்தியா நல்லா? இது கூட என் ஃப்ரெண்டு தான் வந்து கொடுத்துட்டு போறான்.
என்ன நாலு முடி சொல்ற? அவன் எப்படியும் உள்ளூர்காரனா இருக்க மாட்டான், அசலூர்காரனா தான் இருப்பான். ஏன்னா உன்னை பத்தி தெரிஞ்ச யாரும் வாங்கிட்டு வந்து பேசக்கூட மாட்டாங்க. அவங்க எப்படி உனக்கு ரோஸ்லாம் கொடுப்பாங்க? ஐயோ அம்மா, ஒரே சிரிப்பு சிரிப்பா வருது.
இதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என் கூட படிச்சான் தெரியுமா ராஜேஷ், அவன் தான் கொடுத்தான்.
ஓ அந்த அண்ணனா? ஆமா ஆமா, அவரு கூட உன்னை ரெண்டு மூணு நாளா தேடின்னு தான் இருந்தாரு.
ஏ சின்ன பொண்ணு, என்ன சொல்ற? அவர் எதுக்கு என்ன தேடி இருந்தாரு?
ஆ, நீ பால் வாங்கின காசு தரலையா அதுக்கு?
சும்மா படம் கட்டாத என்ன?
சும்மா சும்மா நாலு முடி கோச்சுக்காத. நெசமான விஷயம் அது கிடையாது. அவரு நெசமாலே உன்னை தேடி இருந்தா இருந்தாரு. ஏன் தெரியுமா? முதியோர் பென்ஷன் வாங்க போகணுமா, அதான் உன்னையும் கூட்டிட்டு போலாம் தேடின்னு இருந்தாரு.
யாரா உனக்கே ஒரு வாட்டி சொன்னா புரியவே புரியாதா? இப்ப பாரு, யாராச்சும் வாங்க. கடவுளே, இது வேற கத்தி தொலையுதுங்களே. இந்த சின்ன பொண்ணு பார்த்துட்டானா அவ்வளவுதானே, ஒரு ஃபுல்லா போய் டமார் அடிச்சிருவாளே. அப்புறம் என் கனவு.
நாலு முடி ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இல்ல?
சத்தம் ஒண்ணு கேட்ட மாதிரி இல்லையா சின்ன பொண்ணு? அது வந்து உன் காது ரிப்பேர் ஆயிப்போச்சு பாத்துக்க.
என்ன நாலு முடி சொல்ற? காது ரிப்பேர் ஆயிடுச்சா?
ஆமா சின்ன பொண்ணு, இப்ப பாம்பு அந்த மாதிரி என்னென்னமோ தேடின்னு ஒரு இதுவா அலைஞ்சுன்னு கிடக்குறோம் பாத்தியா? அதான் காதுல அதே மாதிரி உனக்கு என்னென்னமோ கேக்குது பாத்துக்க. எனக்கும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி தான் ஏதோ சத்தம் கேட்டுச்சு. நான் நினைக்கிறேன் பாம்பு அந்த சைடு போகுது போல, அதான் எல்லாம் கத்துறாங்க. வா என்னன்னு போய் பாப்போம்.
இல்ல நாலு முடி, எனக்கு என்னமோ இந்த வைக்கோலுக்கு பின்னாடி இருந்துதான் கேட்கற மாதிரி இருக்கு. வா ஒரு வாட்டி என்னன்னு போய் பார்ப்போம்.
அட கடவுளே, இவ வேற பார்த்துட்டானா அவ்வளவுதானே. இப்ப என்னத்த பண்ணுவேன்? என்னத்தையாவது பண்ணு வசந்தி. ஏய் பாம்பே, எங்க இருக்க? ஷூ ஷூ, மரியாதையா ஓடி போயிடு. பாம்பே ஓடி தொலைய. ஹேய் ஷூ.
சத்யா ப்ளீஸ் சத்யா, என்ன புரிஞ்சுக்கோ சத்யா.
அட கடவுளே, இதுங்க வேற போய் தொலைய மாட்டுதுங்களே. இப்ப என்னத்த பண்ணுவேன் நானு? ஐயோ, பேசாம இந்த வைக்க போற கொளுத்தி விட்டுருவோம். சூடு தாகமும் பேயாது ஓடி தொலையுதுங்களான்னு பாப்போம்.
ஏ நாலு முடி என்ன பண்ற? வைக்கோல் போய் கொளுத்துற?
சின்ன பொண்ணு சும்மா கடை. இந்த பாம்பு இதுக்குள்ளதான் இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு உசு உசு சத்தம் கேக்குது. இப்படியே விட்டோம்னு வச்சுக்கேன், நாளைக்கு குழந்தைங்களாம் இந்த ஊர்ல விளையாடுங்க. அது ஒரு நாலஞ்சு குட்டி போட்டு பா பரம்பரையே வந்து இந்த ஊரே பாம்பு பாம்பா ஆயிடும். நீ சும்மா இரு, நான் அந்த ஊருக்கே சேர்த்து தான் நல்லது பண்ணின்னு இருக்கேன்.
சத்யா அங்க போய் நெருப்பு, இங்கிருந்து வா போயிடலாம்.
அதான் பார்த்தேன், நாலு முடியா கொக்கா பணம்னா எனக்கு ஐடியா அப்படியே பட்டு பட்டுன்னு வருமே. அப்பா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. ஐயோ, இவ வேற சமாளிக்கணுமே. இவ இன்னுமா இங்கே நின்னு இருக்கா?
என்னது இப்பதான் நிம்மதியா இருக்கா?
ஐயோ, மனசுக்குள்ள சொல்றேன்னு நினைச்சிட்டு கத்திப்பட்டமோ? அது ஒண்ணு சின்ன பொண்ணு, இனிமே இந்த ஊரையே நிம்மதியா இருக்கலாம் பத்தியா? அதை தான் சொல்ல வந்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
அது சரி நாலு முடி, இது யாரோட வைக்கோல் என்ன ஏதுன்னு தெரியாம நீ மாட்டு கொளுத்தி விட்டுட்ட.
அட நீ வேற சின்ன பொண்ணு, நம்ம லட்சத்தான் நம்ம நம்ம தான் கொளுத்தணும்னு சொன்னா அது ஒண்ணும் சொல்லாது. ஏன் அவங்கவுங்க நாட்டுக்காக உயிரே கொடுக்கல லட்சுமி ஊருக்காக இந்த வைக்கோல் விடாதா?
அட கடவுளே, இந்த ஆளா? ஐயோ, இவன் வேற வந்து என்னத்த சொல்ல போறானோ தெரியலையே. இவன் வீட்டு வைக்கோல வேற கொளுத்தி விட்டுட்டோம். இந்த சின்ன பொண்ணு வேற இருக்கா, இல்லனா என்னத்தையாவது சொல்லிட்டு தப்பிச்சிருவானே. இப்ப என்ன பண்ண?
என்னம்மா இது வசந்தி, ஏதோ திபு திபுன்னு எரியறாப்புல இருக்கு. என்ன போகி பண்டிகையா இன்னைக்கு?
நல்ல வேளை இந்த குடிகாரனா ஏதோ ஒரு முடி எடுத்துட்டான். ஆமாண்ணே, ஆமா ஆமா. ஐயோ ஐயோ ஐயோ, என் வீட்டு வைக்கோல்லாம் இப்படி எரியுதே, யார் இப்படி எல்லாம் பண்ணது? நான் இருபதாயிரம் முப்பதாயிரம் கொடுத்து வாங்கி வச்சேனே. ஐயோ, கூறு கெட்ட மனுஷன், காலையிலேயே குடிச்சிட்டு திரியாதனா திரியறியா? இங்க பாரியா, நம்ம வீட்டு பணம்லாம் இப்படி பாழா போகுதே. கடவுளே, லட்சுமி வேற வந்துருச்சு. இப்ப என்ன பண்றது? நைஸா இந்த இடத்தை விட்டு காலி பண்ற வேண்டியதுதான்.
ஏ லட்சுமியா, நம்ம வசந்தி புள்ளதான் போகி பண்டிகை கொண்டாடுறதுக்காக கொளுத்தி போட்டுக்குது. அது கூட தெரியாம இவ அழுவுறா பாரு.
அட கூறு கெட்ட குடிகாரா, இவ்வளோ குடியிலையும் எனக்கு கரெக்டா கோத்து விட்டானேவா. ஏ வசந்தி, ஓடாத நில்லு. ஐயோ கடவுளே, நம்ம தான் கண்டுபிடிச்சிட்டாங்க. வசந்தி சிட்டா பறந்துரு. ஏ வசந்தி, இன்னைக்கு என் கையால தானே உனக்கு சாவு. அட கடவுளே, இந்த கிழவி வேற நம்ம பின்னாடியே துரத்தின்னு வருது போலயே. இந்த ஆளா? ஐயோ, இந்த ஆளுக்கு மட்டும் தெரிஞ்சா அவ்வளவுதானே, நம்மள கொன்னே போட்டுருவானே.
ஏ வசந்தி, என்ன அங்கிட்டு இங்கிட்டு லாவிடி திரியிற? இதோ பாரு, பாம்பு பிடிக்கிறவர் கூட்டின்னு வந்திருக்கேன்.
யோ, என்னையா சொல்ற? நீ ஏன் பாம்பு பிடிக்கிறவன்னு கேட்ட? அவன் ஐம்பது நூறு கேப்பான். எதுக்கே நமக்கு தேவையில்லாத வேலை? அதான் பர்கீஸ் கூட்டினாரா நல்லா, உனக்கு எதுக்குயா? நம்ம இங்க பணமா வச்சிருக்கோம், அனுப்பி விடு மொத.
ஏம்மா, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்கம்மா, நான் நல்லா பாம்பு பிடிப்பேன். எந்த பக்கம் போச்சுன்னு மட்டும் சொல்லுங்க.
ஆமா ஆமா, சும்மா ரெண்டு ஊது ஊதிட்டு ஐம்பது நூறு வாங்கின்னு போறதுக்கு என்னமா பேசுறான் பாரு இந்த ஆளு. ஏ வசந்தி, ஐயோ லட்சுமி வேற வந்துருச்சு போலயே. இங்க பாரு பாரு ராஜா, உன் பொண்டாட்டி என்ன காரியம் தெரியுமா பண்ணி வச்சிருக்கா? நான் வட்டிக்கு கடன் வாங்கி ஆட்டை மாட்டை மேய்ச்சிக்கின்னு அதுக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் செலவு பண்ணி வைக்கோல் வாங்கி வச்சிருந்தா அதை கொளுத்தி விட்டு வந்துக்கிறாப்பா பாம்புக்குதுன்னு. பாவி, இப்பதானே இருபதாயிரத்துக்கு வாங்கணும்னா என்னம்மா பேச்சு பேசுற? ஏ லட்சுமி, இப்பதானே நீ இருபதாயிரம் என்ன, அதுக்குள்ள என்ன என் புருஷன்கிட்ட வந்து இப்படி பேசுற?
சே, நீ வாயை மூடு மொத. வீட்டுக்கு வா, அவனை வீட்டோட வச்சு போடுறேன். அக்கா, அவ பண்ணதுக்கெல்லாம் இன்னைக்கு வீட்டுக்கு போய் அவ நகையெல்லாம் வித்து உங்களுக்கு காசு கொடுக்குறேன்க்கா. நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க.
என்னது, என் நகையெல்லாம் விக்க போறியா? ஐயோ ஏம்மா படபடன்னு வருது, நெஞ்சிலாம் வலிக்கே.
ஐயா, என் காசு ஆயிரம்.
யோ, பாம்பே பிடிக்கல, அதுக்குள்ள ஆயிரம்?
இல்லம்மா, பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் வந்தாலே காசு கொடுத்துதாம்மா ஆகணும்.
ஆ தரேன், வாங்க போவோம்.
போங்க போங்க, நீங்க எப்படி அந்த லட்சுமி காசு குத்துறீங்கன்னு நான் பாக்குறேன். இந்த பாம்பு பிடிக்கிறவன் என்ன ஆயிரம் ரூபாய் கேக்குறான். பேசாம நம்மளே பாம்பு பிடிக்கிறதுக்கு போயிருக்கலாமோ? எனக்கு என் மேல வந்து விழுந்தப்பே நான் பல்லாலேயே கடிச்சு துப்பி இருப்பேன். ஆயிரம் ரூபாய் இந்த ஆள் கொடுக்க போறேன்னா.